தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவின் பிறப்பை பற்றிதான ஒரு குறு செய்தி. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று லூக்காவில் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை என்று ரோமர் மூன்று பதினொன்றில் நாம் வாசிக்கிறோம். ஏன் அவன் உணரவில்லை என்று பார்ப்போமானால், எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை, கோபாக்கினையின் பிள்ளைகளாய் மாறினார்கள். ஆகவே இயேசு இழந்து போன மனிதனை தேடாவிட்டால் நிச்சயமாகவே அவன் ஒருபோதும் ரட்சிக்க மாட்டார்கள். அவர்கள் தாங்களாகவே உண்மையான தேவனை தேட மாட்டார்கள் என்று ரோமரில் நாம் பார்க்கிறோம். இயேசு ஆகவே இவ்வுலகில் மனிதனாக வந்தார். மனிதனை மீட்கும் பொருட்டாகவே உலகில் வந்தார்.